பிடித்த பத்து. உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றையன் தனக்கு வம்பென பழுத்தன் குடிமுழுதாண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. விடைவிடதுகந்த விண்ணவர் கோவே வினையேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடதடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைப்பட வண்ணம் காத்தெனையாண்ட கடவுளை கருணை மகடலே இடைவிடாதுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மைய ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அளித்ததொர் கனியே பெருந்திரள் அருந்தவர் கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே தெருளிட தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே இருளிட துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஒப்புனகில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே மெய்ப்பதமறியா வீரிலியேற்கு விழுமியதளித்ததொரன்பே செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே எய்ப்பிட துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அறவையின் மனமே கோயிலை கொண்டாண்டு அளவில் ஆனந்தமருளி பிறவி விரறுத்தன் குடிமுழுதாண்ட பிஞ்ஞக பெரியயம் பொருளே திரவிலே கண்ட காட்சியடியேன் செல்வமே சிவபெருமானே இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்று மரடியெனற் கருளி பூசனை உகந்தென் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனை உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனை அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியை யாதுமிரில்லா சித்தனை பக்தர் சிக்கென பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனை எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை எல்லையை நிற்கும் எத்தனை உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பருந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பொன்புழல் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோவிலை புகுந்தேன் என் பெலமுருகி எளியை ஆண்ட ஈசனை மாசிலமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கல மறுத்தன சோதி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம்.